நமஸ்காரம். வாங்க, கொண்டு வாங்க. வணக்கம்.
ரேபிடோ ஓட்டுறவங்களை அடிப்போம் அப்படின்னு சொல்றது தப்பு தான்.
ஏன் தப்பு? எது தப்பு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக அவனை போனானா அந்த அடிப்பேன்.
அள்ளியா கொடுக்குறாங்க. எல்லாம் பிச்சைக்காரச்சிங்க தான் வருதுங்க, பிச்சைக்காரங்க தான் வராங்க.
இப்போ பைக்கில் போனால் சேஃப்டி உண்டு அவங்களுக்கு கஸ்டமருக்கு. த்ரீ
ரேபிடோ நல்லா தான் இருக்குது, ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா
பைசா கிடைக்கும். அந்த கண்ணை கொடுப்பானா, பொறுமை கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அதே ஏறி போகிறாங்கல்ல, காலத்துக்கு மேலே போட்டு போகிறாங்க இல்லையா?
பின்னாடி உட்காந்துருக்கிறவங்களுக்கு ஹெல்மெட் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரேபிடோலேருந்து கொடுக்குறாங்க. பட் அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் இல்லைன்றது எங்களுக்கு மெசேஜாகவே கன்வெர்ட் ஆயிடுது. அதுக்கு ஓகே பண்ணி தான் நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணி போகிறோம் உள்ள. ஸோ
எங்களுக்கு பாதிப்பு இல்லை. இப்போ எங்களுக்கு இப்போ காலைல பத்து மணி வண்டி ஒன்று போட்டாங்க, இன்னும் ஒரு சவாரி போகலங்க. எங்களுக்கு எவ்வளோ காசு சொல்லும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆட்டோ ஒரு மூணு லட்சம் முதல்ல போட்டு வண்டி உட்காரு, வண்டி ரோட்டில் உட்காந்து பாருங்க. காலையில் போனே பண்ண உட்காந்துக்கிறேன். இப்போ எங்களுக்கு எவ்வளோ வயிறு சொல்லி பார்க்கலாம்.
அப்போ எனக்கு எதுவுமே இருக்கும்.
இது ஆக்ஷன் மேடம்.
பார்த்தும்
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறான்.
நல்லா இருக்கா? என் வீட்டு வந்து நிற்க வந்து அப்போ உனக்கு எவ்வளோ திமிரு உனக்கு? அப்போ ஏற்றுமா நாங்கள் காலேஜ் பண்ண இங்கே வெஸ்ட் ஹைதராபாத்தில் ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ஒரு பைக்காரன் ஏற்றிருக்கான் போல இருக்கு. நாங்களே பார்த்து தான் இருக்கோம். அவன் பார்த்து அடிப்போம் நாங்கள். கண்டிப்பாக அவனை போனானா அந்த அடிப்போம் நாங்கள், விட மாட்டோம்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு
அது மாதிரி சொல்லவே இல்லை எங்களுக்கு யாருமே. அப்படியே அறிவு வரவே இல்லையே. திரும்பி ஓட்டலான்ட்டாங்களா? ஓட்டினா ஓட்டினாங்க, கண்டிப்பாக விட மாட்டோம், அடிப்பான் அந்த
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
ஆட்டோக்காரங்களாம் எக்ஸ்ட்ரா காசு கேக்குறாங்க.
அது மாதிரி யாரும் கேட்கறது இல்லையே. அதெல்லாம் யாரும் கேட்கறது இல்லையே. எப்படி கேட்பான் சொல்லி பார்க்கலாம்.
என்ன நார்மலாக இருக்க ஆட்டோ பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா கேட்பாங்க. இதுவே ஊபர் இதுவும் இது பண்ணீங்கன்னா அதில் நம்மளுக்கு டூ ஃபிஃப்டிலே முடியும். அப்போ நம்ம
இப்போ இங்கேருந்து டி நகர் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோவில் பேசினா டூ ஃபிஃப்டி கேட்பாங்க. இதே ரேபிட்டோ புக் பண்ணால் ஹண்ட்ரடோட முடிஞ்சிடும். அப்படியே
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
ஆட்டோ டிரைவர்களுக்கு வாழ்வாதாரம் ரொம்ப கீழே தானே போயிருக்கு.
வாழ்வாதாரம் பாதிக்கப்படுதுன்னா கரெக்டான ரேட்டு கேட்டாங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது.
அதே சமயம் பைக் ஓட்டுறவங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்கலையா?
டபுளா கேக்குறாங்க, ட்ரிபிளா கேக்குறாங்கன்னா
இதுல சேஃப்டி இருக்கு, அதுல சேஃப்டி இல்ல. இதுல
தெரியுது, நீ மூடு.
It's also safe. நாங்கள் எக்ஸ்ட்ராவாக இதில் லொக்கேஷன் ட்ராக் ஆகிறத விட எங்கள் பேரண்ட்ஸ்க்குமே நாங்கள் வந்து லொக்கேஷன்லாம் சென்ட் பண்ணிட்டு தான் போகிறோம்.
இருந்து உக்காந்துக்கிறேங்க, இன்னும் ஒரு சவாரி ஆகலை. ரொம்ப டூ வீலர் தான் ரொம்ப மோசம். சைடு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க அவங்க. வேலைக்கும் போகிறாங்க, தண்ணி அடிக்கிறதுக்கு காசு இல்லையா, ரெண்டு சவாரி மூணு சவாரி ஓட்டுறாங்க, சரக்கு ஓட்டுறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, சரக்கு அடிக்கிறாங்க, சரக்கு வந்துச்சு சலுக்கு.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டேன்.
அள்ளியா கொடுக்குறாங்க. எல்லாம் பிச்சைக்காரச்சிங்க தான் வருதுங்க, பிச்சைக்காரங்க தான் வராங்க. அங்கன்னா அள்ளி அள்ளியா கொடுக்குறாங்க.
ஆமா, நீ யாரு?
டிரைவர்னு.
பிச்சைக்கார
நினைச்சுக்கிறீங்க நீ? என்னை பார்த்தா நான் மெண்டல் பை மாதிரி தெரியுதா உனக்கு?
வேற கை தொழில் தெரியாது, என்ன தூக்குமா தான் சாகணும். இந்த வண்டி இல்லை.
நீ சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு எங்க வீட்டுல என்ன பெத்து விட்டுருக்காங்களா?
பழனியில் இருக்கு, என் வீடு இங்கே தான் இருக்கு, டி நகரில். தேர்ட்டி ருபீஸில் வரோம். ஆட்டோ வந்து நூற்றி முப்பது ரூபா நூற்றி நாற்பது ரூபா கேட்குறோம்.
சார், ஆட்டோவில் கால் வைக்காதீங்க சார், என் மேல வைக்கிற மாதிரியே இருக்கு.
ஒருத்தர் போகிறதா இருந்தால் நாங்கள் ஒரு சில டைம் பைக்கில் போகிறோம். இப்போ ஏதோ ரெண்டு மூணு பேர் ஒருத்தர் மேலே போனோம் அப்படின்னா ஆட்டோ ப்ரிஃபர் பண்ண போகிறோம், அவ்வளோதான். Equally they should have chance. இதுக்காக பைக் ஓட்டுறவங்கள மார்க் பண்ணுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது.
உங்க வண்டியை கை வச்சா நீங்க சும்மா இருப்பீங்களா? என் வண்டியில நீங்க கை வைக்கிறீங்க? காலை எப்படி எப்படி வைக்கலாம்? நீங்க வைக்கலாமா? சரியா? இதுக்கு
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா.
Thank you, bye bye. வணக்கம்.